அடுத்ததாக மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் தம்பி ஷேக் அவர்கள்.
கிழக்கு ஸ்கார்பியன் கடற்கரையோரத்து இளைஞர்கள் மூர்க்கத்தனமாக இருக்கிறார்களே. அமெரிக்கா ஆய்வை நடத்தி சோதித்த போது கிழக்கு ஸ்கார்பியன் கடற்கரையோரத்து இளைஞர்களின் வீரத்திலே ஒரு மா வீரனின் ரத்த அணு பரவி கிடந்தது. சிந்தி சிதறடிக்கப்பட்டு கிடக்கின்ற மங்கோலிய இனத்திற்கென்று தனிநாடு கட்டி போராடிய செங்கிஸ்கான் அந்த மாவீரன் என்று அமெரிக்க ஆய்வினை வெளியிட்டது. அப்படி இந்த கோவை மாநகரத்தில் திரண்டிருக்கிற தமிழ் பிள்ளைகளினுடைய இரத்த அணுக்களை இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கழித்து ஏதோ ஒரு நாடு சோதனை செய்து பார்த்தாலும் அதிலும் ஒரு மா வீரனுடைய இரத்த அணு பரவி கிடக்கும். அவன் வேறு யாருமல்ல, தமிழனுக்கென்று தனிநாடு கட்டிய எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் என்கிற பெருமை மிக்க பெரு நெருப்பினுடைய இரத்த அணுவில் பரவி இங்கே திரண்டிருக்கிற தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம், பலத்தை இழந்தால் தமிழர் வளத்தை இழப்போம், வளத்தை இழந்தால் அரசியல் களத்தை இழப்போம், களத்தையே இழந்தால் வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையே இழப்போம் என்பதை உணர்த்துவதற்காக தமிழ்நாட்டில் வடவர்களுடைய ஆதிக்கத்தை முறைப்படுத்துவதற்காக மாபெரும் இன எழுச்சி கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி இந்த இடத்திலே நடத்தி கொண்டிருக்கிறது. உள் நுழைவு சீட்டு, இன்னர் லைன் பர்மிட் என்பதை முறைப்படுத்த வேண்டும். யாராரோ எங்கிருந்தோ ட்ரெயின் ஏறி, எப்படி எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் கருணாநிதி கக்கூசுக்குள் உட்கார்ந்து திருட்டு ரயில் ஏறி வந்தாரோ அதை போல இன்றைக்கும் திருப்பூர் கோவையிலே பல இந்திக்கார குற்றவாளிகள் கக்கூசுக்குள்ளே ஒளிந்து கொண்டு பான் பராக்குகளை போட்டுக்கொண்டு இந்த திருப்பூர் கோவை மாநகரங்களிலே நடந்து கொண்டிருக்கிறான். அவன் மீது என்ன குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது? அவன் பாலியல் குற்றவாளியா? இல்லை செந்தில் பாலாஜியை போல உலகமகா திருடனா? இல்லை ஏவா வேலு போல தெரு பொறுக்கியா என்பதை முறைப்படுத்தி நீங்கள் வெளியிட வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு பெரிய கூட்டத்திற்கு மக்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறோம்.
வீதியிலே நடமாட முடியல. தமிழ்நாடு காவல்துறை அறிக்கை வெளியிடுகிறது, இந்த வடமாநிலத்தவர்களுடைய வருகைக்கு பிறகு சென்னை தலைநகரிலே நாற்பது சதவீத குற்ற சம்பவங்கள் நடந்திருக்கிறது, அதிகரித்திருக்கிறது என்று சொல்கிறது. இதே ஈரோடு, திருப்பூர், கோவை, கொங்கு மாநகர பகுதிகளிலே பதினைந்திலிருந்து இருபது சதவீத குற்ற வழக்குகள் அதிகமாக பெருகி இருக்கிறது என்று காவல்துறை அறிக்கையை வெளியிடுகிறது. ஒரு இடத்திலே ஒரு கொலை நடந்து விட்டால், கொள்ளை நடந்து விட்டால், கற்பழிப்பு நடந்து விட்டால் அவன் ரயிலே போய் குடும்பம் நடத்துறான். நாற்பது நாளைக்கு கண்டுபிடிக்க முடியல. தமிழ்நாடு காவல்துறை திணறுது. இந்திக்காரர்கள் எல்லோரும் ஒரே மாதிரியாக இருக்கிறார்கள், யார் குற்றவாளி என்பதிலே கண்டுபிடிப்பதிலே சிக்கல் இருக்கிறது என்கிறது தமிழ்நாடு காவல்துறை. அப்போ அவனுக்கு இன்னர் லைன் பர்மிட்டை கொடுத்து முறைப்படுத்துங்கள். அவன் எந்த நிறுவனத்திற்கு வேலைக்கு வருகிறான், எத்தனை ஆண்டுகள் வேலைக்கு வருகிறான் என்பதை முறைப்படுத்துங்கள், எத்தனை ஆண்டுகள் அவன் தமிழ்நாட்டில் இருப்பான் என்பதை உறுதிப்படுத்துங்கள் என்று நாம் தமிழர் பிள்ளைகள் சொல்கிறோம். அன்புக்குரிய சொந்தங்களே, இதே திருப்பூரிலே ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு இந்திக்காரன் வேலைக்கு வந்தான். ஒரு கம்பெனியிலே கைமடியாக வேலைக்கு வந்தவன் வெறும் நூத்தி இருபது ரூபாய் இருநூறு ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு வந்தான். அன்னைக்கு தமிழர்கள் வாங்கி கொண்டிருந்த சம்பளம் ஒரு ஷிப்டுக்கு ஐநூறு ரூபாய், ஒரு ஷிப்டுக்கு நானூறு ரூபாய். இந்திக்காரன் இருநூறு ரூபாய்க்கு கிடைக்கிறான் சொல்லிட்டு அவனுக்கு கைமடியில தமிழ் பெரும் முதலாளிகள் வேலைக்கு அமர்த்தினாங்க. அதற்கு பிறகு அவன் படிப்படியாக ஒவ்வொரு வேலையும் கத்துக்கொண்டு இன்னைக்கு சிங்கர் டெய்லரா, பேட்லாக் டெய்லரா, காஜா பட்டன் நடத்துற எல்லா எல்லா தொழிலையும் ஆக்குபை பண்ணிட்டான். திருப்பூர்ல ஒரு கம்பெனின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு இந்திக்காரன் வேலைக்கு வந்தான். இன்னைக்கு கம்பெனியில ஆயிரம் பேர் வேலை செய்கிறான் என்றால் தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் வட மாநிலத்துக்காரன், இந்திக்காரன். அதுல ஒருத்தன் ஒரு தவறு செய்து விட்டான் என்று அந்த முதலாளி ஒருத்தனை வேலை விட்டு நிப்பாட்டுனா இப்ப பிளாக்மெயில் பண்றான், நாங்கள் தொள்ளாயிரம் பேரும் வேலைக்கு வரமாட்டோம், எங்கால ஒருத்தனை வேலைக்கு வைக்கலன்னா நாங்க வரமாட்டோம் சொல்லி இன்னைக்கு தமிழ் பேசுகிற முதலாளிகளை, தமிழின முதலாளிகளை மிரட்டக்கூடிய வேலையை திருப்பூர் பனியன் கம்பெனிகள் அவன் செய்து கொண்டிருக்கிறான். வேற வழி இல்லாமல் தமிழர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு, தாய் கிராமத்திற்கு வேற ஏதாவது வேலை செஞ்சு பிழைக்கலாம், வேற மாநிலத்தில் போய் பிழைக்கலாம் என்று அகதிகளா சென்றுட்டான். அன்புக்குரியவர்களே, இது ஏதோ தற்குறிகள் மாநாடு கிடையாது, இது ஏதோ ரசிகர்கள் கூடி கலைகிற கூட்டம் அல்ல. அவர்கள் அவர்கள் கூடி கலைகிற காகங்கள், நாம் கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை அறிவிற் சார்ந்த பெருமக்களை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அதனால் தயவு செய்து இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை, அடித்தள பிரச்சனையை நாம் உள்வாங்கிக் கொள்வது நம்முடைய கடமை. இல்லை என்றால் எப்படி பாலஸ்தீனத்திலே அண்டி ஒண்டி நக்கி பிழைக்க வந்த யூத நாய்கள் இன்று பாலஸ்தீனியர்களை ஒரு ஒரு ஜான் கஞ்சிக்கு கையேந்த விட்டிருக்கிறானோ, பசியால் கொல்லப்பட்டிருக்கிறார்களோ, எப்படி ஈழத்திலே நம்மின சொந்தங்கள் லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் பேரை சிங்கள கேடுகட்ட நாய்கள் கொன்று ஒழித்தார்களோ, அதை போல சொந்த நாட்டிலே நாம் அகதியாக மாறிவிட சூழ் சூழ்நிலை வந்துடும். இன்னைக்கு நம்மளை அடிச்சா வர்றதுக்கு ஆள் இல்லை. ஆனா இந்திக்காரனை வேணா தொட்டீங்கன்னா நூறு பிஜேபி ஓடி வரான். உண்மையா இல்லையா?
உண்மையா இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மார்வாடிகள், இந்திக்காரர்கள் பாரதிய ஜனதாவிற்கு லட்ச லட்சமாக கப்பம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனா நம்மள இந்த நாய்கள் திரள் நிதி வாங்கி கொண்டிருக்கிறார்கள் பேசுவாங்க. இனி எவனா பேசினா செருப்ப கலட்டி அடிப்பதற்கு நாம் தமிழர் பிள்ளைகள் தயாராக இருக்கணும். தமிழ்நாட்டிலே சொந்த கடை வச்சிருக்கிற மார்வாடிகள் எல்லாரும் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கொடுத்து பாஜக குண்டர்களை வச்சிருக்கிறான். எவனாச்சும் அவன் மேல தவறு இருந்தா கூட பாரதிய ஜனதாக்காரன் இந்து முன்னணிக்காரன் சப்போர்ட்டுக்கு வந்து நிக்கிறான். தொழில் செய்ய முடியல தமிழ் தேசிய முதலாளிகள் விழி ஒதுங்கி நிக்கிறோம். அதனால் இந்த இடத்திலே இந்த இடத்திலே எம்எல்ஏ இந்திக்காரனாக உருவாவதற்கு முன்னால, இந்த இடத்திலே கவுன்சிலர் இந்தி இந்திக்காரனாக வருவதற்கு முன்னால, இந்த இடத்திலே மாநகர மேயர் ஒரு இந்திக்காரனாக வருவதற்கு முன்னால, மான தமிழ் பிள்ளைகளே, நம்முடைய அரசியல் எது என்பதை நீங்கள் உணர்ந்து நில்லுங்கள். மீண்டும் மீண்டும் கூத்தாடி பின்னாலே போயிடாதீங்க. ஐயா காமராஜர் வேற ஒரு பதிவு சொல்லியிருக்காரு. அதுக்கு பழனி பாபா சொல்லியிருக்கார், நீ கூத்தாடி பின்னுக்கு பின்னுக்கு போ, அவ எவ்வளவு ஒருத்தி கொண்டு வந்து ஆட்சி கட்டில அமர வச்சுட்டு செத்து போயிருவான்டா, தயவு செய்து அவன் முன்னாடி போயிடாதுன்னு சொல்லியிருக்காரு. இப்பதான் ஒரு துயரத்தை அகற்றி இருக்கிறோம். தயவு செய்து மீண்டும் மீண்டும் அங்க போயிடாதீங்க. நம் இனம், நம்முடைய மொழி, நம்முடைய வழிபாடு, நம்முடைய வாழ்க்கை என்பதை உணர்ந்து புரிந்து தெளிந்து நாம் தமிழர் என்கிற அசைக்க முடியாத அந்த சக்தியோடு ஒன்றிணைந்து நில்லுங்கள். திமுக அதிமுக இன்னும் எவ்வளவு பெரிய கட்சி இன்றைக்கு கட்சி தொடங்கி இருந்தாலும் கூட அவன் எவ்வளவு பணம் செலவழிக்கிறான் என்று பார்த்துதான் வேட்பாளராக களத்திலே நிப்பாட்டுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் பணத்தை பார்க்காமல் தமிழர் என்கிற இனத்தையும் அவன் குணத்தையும் பார்த்து வேட்பாளரை அறிவிக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இதே திமுக அதிமுக நீங்க கட்சிக்கு எவ்வளவு தருவீங்க, தொகுதிக்கு எவ்வளவு செலவு பண்ணுவீங்கன்னு கேட்டு வேட்பாளர் நிப்பாட்டுவான். அவ்வளவு ஒரு மானகட்ட ஈத்தரைகள் நடத்துற கட்சி. ஆனால் நாம் தமிழர் கட்சி இவன் மண்ணிற்கும் மக்களுக்கும் உறுதியாக களத்தில் நிற்பானா? எந்த நிலையிலும் சமரசம் செய்யாமல் களத்தில் நிற்பானா? பணம், பதவி, புகழ், போதை எதற்கும் அடிமையாக நிற்பா நிற்காமல் இருப்பவன் எவனோ அவனுக்கு தான் இந்த இடத்துல சீட்டு என்று கொடுக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அதை புரிந்து நம்முடைய வெற்றி சின்னமான விவசாயி சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இல்லை என்றால் நம்முடைய மீசை முறுக்கி நாங்க தாண்டா ஆண்ட சாதி, நாங்க யாரு தெரியுமா? நாங்க கவுண்டரு, நாங்களாம் ஆண்ட சாதி, நாங்க தேவர் ஆண்ட சாதி, நாங்க யாரு தெரியுமா? நாங்களாம் பாய். முறுக்க முடியாது. இன்னும் ஒரு ஒரு வருஷம் போச்சுன்னா எவன் எல்லாம் மீசை இல்லாம இருக்கானா அவன்லாம் ஆண்ட சாதி ஆயிடுவான். இந்திக்காரனுக்கெல்லாம் மீசையே இருக்காது, மீசையே முளைச்சிருக்காது. அப்புறம் அவன் சொல்லுவான், ஏ எங்க ஆளுங்க தமிழ்நாட்டுல ஒன்றரை கோடி பேர் இருக்கானேடா, எங்க ஆளுங்க ரெண்டு கோடி பேர் இருக்கா. அந்த கேடுகட்ட நிலைக்கு, அப்படி ஒரு துயரமான நிலைக்கு தமிழர்களே தயவு செய்து நீங்கள் தரம் தாழ்ந்து விடாதீர்கள். உங்களுடைய தன்மானத்தை நிலைநிறுத்த, தன்மானத்தை தூக்கி பிடிக்க தயவு செய்து நம்முடைய வெற்றி சின்னமான விவசாய சின்னத்திலே உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை தாருங்கள். இதற்கு பிறகு இன்னும் சிறிது நேரத்திலே எங்களுடைய தாய்ப்புலி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த இடத்திலே உருமல் செய்ய காத்துக் கொண்டிருக்கிறார்.
அதனால் அடுத்து பேசக்கூடிய உறவுகளுக்கு வழிவிட்டு முடிக்கிறோம். இனத்தின் உயிரே இளந்தமிழர், எதற்கும் அஞ்சா நாம் தமிழர்.
அடுத்ததாக நர்மதா அவர்கள் மாநில.